DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைவேன். இன்று அன்பை வலு கட்டாயமாக பெற முடியாது என்பதை விளக்குவதற்கு ஒரு சிறு கதை ஒன்றை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு குடும்பத்திலே ஒரு மூத்த மகன் இருக்கின்றார். அவர் தனது அவர் ஒரு பெண்ணை காதலிக்கின்றார். ஆனால் அந்த பெற்றோர்கள் யாருக்குமே விருப்பமில்லை. ஆனாலும் அவர்கள் வலு கட்டாயமாக அந்த இன்னொரு பெண்ணை திருமணம் முடித்து கொடுக்கின்றார்கள். ஆகவே திருமணம் முடித்து வீட்டுக்கு வந்த அந்த பெண் கணவன் நித்திரையான போது அவருடைய அந்த பேர்ஸை பார்த்த போது அங்கே ஒரு அழகிய பெண்ணினுடைய படத்தை அந்த பேர்ஸுக்குள் இருப்பதை காண்கின்றாள். பார்த்துப்பட்டு அவ அதை பற்றி எதுவுமே கதைக்கவில்லை. ஆனால் அங்கு இருப்பவர்களுடைய செயற்பாடுகளை பார்த்தபோது ஏற்கனவே அவர் ஒரு ஆழமான இன்னொருவரை நேசித்திருக்கின்றார் என்பதை அவர் அறிந்து கொள்கின்றார். அதை தனக்கு தெரிந்ததும் போல காட்டிக்கொள்ளாமல் தன் வளமை போலவே தனது செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டு தனது கணவனை நேசித்தவளாக இருக்கின்றார். அந்த கணவனுக்கு என்ன தேவையோ அவற்றை எல்லாவற்றையும் செய்தது மட்டுமல்ல, அவருக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனைகளை அந்த தீர்க்கக்கூடியவளாக, அவருக்கு எந்த நேரத்துமே தோள் கொடுத்து உதவிக்கூடிய ஒரு மனைவியாக இருக்கின்றார். நாள் செல்ல செல்ல அந்த கணவனுடைய அன்பு கொஞ்சம் கொஞ்சமாக இவரை ஆட்க அந்த ஆட்கொள்கின்றது. ஒரு நாள் இவர் பார்க்கின்றார், ஒரு கிழிந்த போட்டோ ஒன்று ஆஹ் சிதறுபட்டு கிடக்கின்றது. ஆகவே அந்த சிதறுகளை பொறுக்கி பார்த்த போது தான் அந்த தனது கணவனினுடைய ஆஹ் பர்சுக்குள் பார்த்து அந்த அழகிய அந்த பெண்ணினுடைய படம் என்பதை புரிந்து கொள்கின்றார். அந்த அழகான அந்த பெண் தன்னுடைய கணவன் அவருடைய வீட்டார் அவரை க திருமணம் செய்து வைக்கவில்லை என்று இவருக்கு கவலையாக இருந்தாலும் கூட இன்று அந்த துண்டுகளை பொறுக்கி போட்டு ஓடிப்போய் தன்னுடைய கணவனினுடைய பேர்ஸை திறந்து பார்க்கின்றார். அந்த பேர்ஸுக்குள்ளே தன்னுடைய அந்த கருப்பான தன்னுடைய பட படம் அங்கே காணப்படுகின்றது. ஆகவே அந்த தான் அதையும் பார்க்காதவள் மாதிரி தன்னுடைய கணவனுக்கு தன்னாலான உதவிகளை செய்து தன்னுடைய கணவனுடைய அன்பை பெற்றுக் கொள்கின்றார். அதே மாதிரி தான் நேயர்களே, நாங்கள் மற்றவர்களுடைய அன்பை வலிந்து பெற முடியாது. எங்களுடைய செயற்பாடுகளின் ஊடாக, நாங்கள் பிறரை நேசிப்பதின் ஊடாக நாங்கள் ஒருவருடைய மனதில் இடம் பிடிக்கலாமே ஒழிய அடாவடித்தனமாகவோ ஆணவ ரீதியாகவோ நாங்கள் செயற்பட முடியாது என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.